வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். ஆர்எஸ்எஸ் அமைப்பு பசுமாடுகளை கண்காணிப்பதற்காக கண்காணிப்பு குழுவை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த கண்காணிப்பு குழு குஜராத்தில் ஒரு கொடூரமான வேலையை செய்திருக்கிறது. செத்துப்போன பசுமாட்டின் தோலை உரித்தார்கள் என்று கூறி தலித் இளைஞர்களை நிர்வாணமாக்கி அடித்து உதைத்து கைகட்டி நடு ரோட்டில் ஊர்வலமாக அவர்கள் கொண்டு சென்றிருக்கிறார்கள். இந்த பிரச்சனை குஜராத் முழுவதும் பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது. இருபத்தி ரெண்டு தலித்துகள் தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார்கள். ஒருவர் இறந்தே போய்விட்டார். நாடாளுமன்றத்திலும் மாநிலங்களவையிலும் இந்த பிரச்சனை கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டே இருக்கிறது. ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு கேள்வியை முன்வைக்க விரும்புகிறோம். பசுமாடை பற்றி இவ்வளவு கவலைப்படுகிற ஆர்எஸ்எஸ் அந்த பசுமாடு செத்து போனதற்கு பிறகு அதை புதைப்பதற்கு ஏன் அவர்கள் முன்வருவதில்லை? மாட்டை புதைப்பதற்கு தலித்துகள் வேண்டும். செத்துப்போன மாட்டினுடைய தோலை உரிப்பது கூட பாவம் என்று கருதுகிறவர்கள் ஏன் அந்த செத்துப்போன மாட்டை அவர்கள் அவர்களே கொண்டு போய் புதைக்க கூடாது? மற்றொரு கேள்வி, அருணாச்சல பிரதேசத்தில் மூவாயிரம் பேர் ஆர்எஸ்எஸ் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் மாட்டுக்கறி சாப்பிடுகிறவர்கள். மாட்டுக்கறி சாப்பிடுகிறவர்கள் ஆர்எஸ்எஸ் உறுப்பினராக இருக்கலாம், அதில் எந்த தடையும் இல்லை. உணவு பிரச்சனையில் ஆர்எஸ்எஸ் யார் மீதும் எந்த தடையையும் நிர்பந்தத்தையும் விதிப்பதற்கு தயாராக இல்லை என்ற கருத்தை சொல்லியிருப்பவர் யார்? அதுதான் மிகவும் முக்கியம். ஆர்எஸ்எஸ் அகில இந்திய பிரச்சார செயலராக உள்ள மன்மோகன் வைத்தியா ரெண்டாயிரத்தி பதினைந்து டிசம்பர் எட்டாம் தேதி அருணாச்சல பிரதேசத்தில் இப்படி ஒரு பேட்டியை அளித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் பதிமூணாம் தேதி வந்த தி டெலிகிராஃப் ஆங்கில நாளேடு இந்த பேட்டியை வெளியிட்டிருக்கிறது. இதற்கு ஆர்எஸ்எஸ் காரர்கள் என்ன பதில் சொல்கிறார்கள்?